இது உங்கள் மேக் டைம் மீடியாவின் ஆன்மீக நேரம். யாமிருக்க பயம் ஏன்? நம் முருகன் இருக்க பயம் எதற்கு? கந்தா சரணம், குமரா சரணம், சண்முகா சரணம்.
தமிழ் கடவுள் முருகனை தினமும் நாம் வழிபட்டால் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெறலாம் என்பது நம் சித்தர்களின் வாக்கு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாம். அந்த குமரக்கடவுளின் அருள் வேண்டி நாடி வரும் பக்தர்களுக்கு மனநோய்களையும் உடல் நோய்களையும் தீர்த்து தன்னுடைய அருளை வாரி வழங்கிடுவான் நம் வேலவன். உள்ளம் உருகி வேண்டி வரும் பக்தர்களை கண்கலங்காது காத்து அருள்வான் செந்தில் வேலவன். ஜாதகத்தில் செவ்வாயின் அதிதேவதையாக முருகப்பெருமானை குறிப்பிடுகிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் கிரகத்தால் அனுகூலம் ஏற்பட முருகப்பெருமானை வழிபட வேண்டும். குறிப்பாக குரு அணிலக்கினங்களான மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுஷு மற்றும் மீனம் லக்கினக்காரர்களுக்கு முருகன் வழிபாடு மிக மிக ஏற்றமான பலனை கொடுக்கும் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும்.
தைப்பூசம், திருக்கார்த்திகை, சஷ்டி, வைகாசி விசாகம் போன்ற விசேஷ நாட்களில் முருகனுக்கு விரதமிருந்து வழிபாடு மேற்கொண்டால் வாழ்வியல் சகல செல்வங்களை சண்முகன் நமக்கு வாரி வழங்குவான்.
இத்திருவிழா நாட்களில் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி மற்றும் மயில் காவடி போன்ற காவடிகளை சுமந்து பக்தி பரவசத்துடன் முருகனை நாடி வரும் பக்தர்களுக்கு தன் திருவருளால் பக்தர்களின் மனம் குளிர்விப்பான் கந்தவேல் முருகன். நம் வாழ்நாளில் என்றாவது ஒரு நாள் முருகனின் ஆறுபடை வீடுகளுக்கும் சென்று வர எல்லாம் வல்ல தமிழ்கடவுள் முருகப்பெருமானின் திருவருளை பெற்று நலமோடு வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
சரவண பவ.